மழைக்காலங்களில் ஆறுகள் மற்றும் நீரோடைகளில் வெள்ளப்பெருக்கு இருக்கும். இந்த சூழலை பயன்படுத்தி சில தொழிற்சாலைகள் தொழிற்சாலையில் இருந்து வெளிவரும் கழிவுநீரை மழை நீருடன் கலந்து விடுவார்கள். இதனால் நீர் மாசடைகிறது என்ற இந்த செய்தி வழக்கமாகிவிட்டது. ஆனால் தற்பொழுது அதையும் தாண்டி ஒருபடி மேலே சென்று புறநகர பகுதியில் உள்ள குளம் குட்டைகளில் தொழிற்சாலைகளில் இருந்து வெளிவரும் எண்ணெய் போன்ற ரசாயன கழிவுகள் கலந்து விடுகின்றனர். இதனால் நிலத்தடி நீர் மாசடைகிறது. நிலத்தடி நீரை நம்பியிருக்கும் விவசாயமும் பாதிக்கப்படுகிறது. எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் இவ்வாறு செய்யும் நபர்கள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அதே சமயம் தொழிற்சாலையில் இருந்து வெளிவரும் கழிவு நீரை நிறுவனங்கள் முறையாக மேலாண்மை செய்கிறார்களா என கண்காணிக்க வேண்டும். சூலூர் ஒன்றியம் கிட்டாம்பாளையம் ஊராட்சி வடுகபாளையத்தில் உள்ள தண்டக்கார தோட்டத்து குட்டையிலும் தொழிற்சாலை ஆயில் போன்ற ரசாயன கழிவுகளை கொண்டு வந்து இந்த குட்டையில் கொட்டியுள்ளனர். அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாரும் எந்த ஒரு நீர்நிலையிலும் இதுபோன்ற தவறுகளை செய்யாதவாறு ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இந்த குட்டை சூலூர் ஊராட்சி ஒன்றியம் கிட்டாம்பாளையம் ஊராட்சி வடுகுபாளையம் கிராமத்தில் இருக்குதுங்க. இந்த குட்டையோட பேர் தண்டல்காரன் தோட்டம் குட்டை. இந்த குட்டை வந்து ஃபஸ்ட்டு மேடாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் குடிமராமத்து பணி மற்றும் வடுகுபாளையம் ஊர் பொதுமக்கள், பக்கத்தில் இருக்கிற கம்பெனி, தோட்டத்து விவசாயிகள்லாம் சேர்ந்து இந்த திட்டத்தை, இந்த குட்டையை வந்து சுமார் ஒரு ஏழு லட்ச ரூபா மதிப்பில் இப்போ தூர்வாரி புனரமைச்சு கரைகள்லாம் பலப்படுத்தினோம். அதுக்கப்புறம் க ஒரு மூணு நாலு முறை இந்த குட்டை வந்து ஓரளவு நிறைஞ்சிருக்குது. இந்த குட்டையினால் இப்போ கிட்டாம்பாளையம் பஞ்சாயத்திலே வச்சு வடுகுபாளையம் ஊர் தான் மண் வளம் மிக்க ஊர். ஒரு பகுதி வடுகுபாளையம்னாலும் முழுசாக இல்லாமல் தெற்கு பகுதி, தென்கிழக்கு பகுதி நல்ல ம விவசாயம், செம்மண் பூமி. இங்கே வந்து மஞ்சள், வாழை, கரும்பு, தென்னை மரம் வந்து இந்த மாதிரி விவசாயம் நடக்க இந்த பஞ்சாயத்திலே வச்சு நல்ல விவசாயம் நடக்கக்கூடிய ஏரியா இதுதான். இந்த குட்டை வந்து ஓரளவு நிறைஞ்சதுனால இந்த இந்த அஞ்சாறு வருஷமாக இந்த பகுதியில் தண்ணி தண்ணி பிரச்சனை பெருசாக இல்லைங்க. இப்போ இந்த குட்டையில் வந்து கடந்த ஒரு இரண்டு வாரத்துக்குள்ளே இரண்டு ஒரு முறை இந்த சிஎன்சி லேத் போன்ற தொழிற்சாலை ஆயில் waste வந்து இங்கே வந்து கொட்டிட்டு போய்க்கிறாங்க. ஒரு இரண்டாவது முறை கொட்டும்போது நம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் சந்திரசேகரன் தகவல் கொடுத்து இந்த பகுதி இளைஞர்கள் வந்து வண்டி நைட் பிடிச்சிட்டாங்க. அந்த வண்டியை வந்து பிடிச்சி ஊராட்சி மன்றத்தை நிறுத்தி வச்சுக்கிறாங்க. இந்த பகுதியில் இது வரைக்கும் எந்த மண் பவுண்டரி மண்ணோ இந்த மாதிரி ஆயில் waste கொட்டுறக்கோ ஊராட்சி நிர்வாகம் அனுமதி அனுமதிக்கிறதே இல்லைங்க. இதையும் வந்து மிக சிவியராக அவங்க வந்து அரசாங்க நடவடிக்கை இருக்கும்னு சொல்லி அந்த அந்த வண்டி ஜப்தி பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டி வந்து ஊராட்சி ஆஃபீஸ் நிறுத்தி வச்சுக்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு நீர்நிலை. இந்த நீர்நிலையில் வந்து இப்போ இந்த தண்ணி நிற்கிறது அந்த அந்த ஆயில் கொட்டின இடம் பூராமே இருந்த மரம் செடி எல்லாம் வறண்டு வச்சு இப்போ இது எவ்வளோ பாதிப்பு, வாசம் துர்நாற்றம் அடிக்குது இந்த ஏரியாவில். இன்னும் வந்து அந்த ஆயில் தேங்கி குளமாட்டம் நிற்கிது. இந்த பகுதி மட்டும் இல்லை, எந்த ஒரு நீர்நிலையுமே இந்த மாதிரி ஒரு ஒரு அபாயகரமான இது மா மனசாட்சிக்கே விரோதமான இந்த இந்த செயலை வந்து இயற்கைக்கு விரோதமான இந்த செயலை யாரும் செய்யக்கூடாது. அதை வந்து இந்த ப அந்தந்த பகுதி இளைஞர்கள், முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க இதை வந்து உரி உரிய முறையில் கண்காணித்து இதை வந்து தடுக்கணும். கிட்டத்தட்ட அந்த ஆயில் வந்து ஒரு நூறு அடி நீளத்துக்கு நிற்கிது, சில இடத்துக்கு குட்டையாட்டம் நிற்கிது. இப்போ தண்ணி வரும்போது கண்டிப்பாக அந்த ஆயில் முதங்கிட்டு மேலே வரும். கண்டிப்பாக அந்த ஆயில்னால அந்த இப்போ இப்போ அந்த இடத்துல இருக்கிற இலந்த மரம் எல்லா செடியுமே வறண்டு நிற்கிது. எவ்வளோ நச்சுத்தன்மையோடு இருந்திருக்கு அந்த ஆயில். அதை வந்து நீர்நிலையில் கொட்டி இவ்வளோ நாசம் பண்ணுறாங்க. அந்த நீர்நிலையை பராமரித்து வைக்கிறதுக்கு ஊராட்சி நிர்வாகம், தன்னார்வலர்கள் எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. இதை நம்பிக்கிற விவசாயி எவ்வளோ இதனால் மனவேதனை அடைவாங்க. அந்த பயிர்கள் எவ்வளோ கருகு. இந்த நீர் மட்டத்தில் இதே தொடர்ச்சி நடக்கும்போது அது நீர் மட்டத்தில் போய் சேர்ந்துடும். இப்போ நம்மளுக்கு கிராமம் இங்கே வந்து பருவமழை பேஞ்சால் மட்டும்தான் மழை காலத்தில் தண்ணி நிற்குங்காட்டி நம்ம தெரிஞ்சிட்டோம். இதே வந்து நொய்யல் போன்ற நதிகளையோ சாக்கடை ஓடுற ஓரத்துலையோ நம்ம வண்டி நிறுத்திட்டு அந்த பைப் திறந்துட்டா யாருக்கு தெரியுங்க? இது விழிப்புணர்வு அவசியம் வேணும். கல்வி முறையிலேருந்து இதுக்கான விழிப்புணர்வு வேணும். இப்போ வந்து வர ஜூன் ஜூலை பருவமழை வர்றதுக்குள்ளே இந்த இந்த இடத்த வந்து யார் வந்து கொட்டினாங்களோ அவங்க வந்து கட்டாயமாக க்ளீன் பண்ணி தரணும். அதுக்கு வந்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும்.